மற்றொரு அண்மை செய்தி, பாமக தலைவர் அன்புமணி மீது டெல்லி போலீசில் ராமதாஸ் தரப்பு புகார் அளித்திருக்கிறது. விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தேர்தல் ஆணையத்தில் போலி ஆவணங்களை கொடுத்தார் என்ற புகாரை தெரிவித்து டாக்டர் ராமதாஸ் தரப்பு சார்பிலே ஜி கே மணி அன்புமணி மீது டெல்லி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். அதாவது தற்போது பாமகவில் தந்தை மகன் இடையே உட்கட்சி மோதல் நீடித்து வரக்கூடிய நிலையில் தேர்தல் ஆணையம் அன்புமணிதான் பாமகவின் தலைவர் என்று அறிவித்திருக்கிறது. ஆனால் டாக்டர் ராமதாஸ் தரப்பு இதனை ஏற்க மறுக்கிறது. அன்புமணி போலியான ஆவணங்களை தேர்தல் ஆணையத்தில் கொடுத்து தான் தலைவர் என்று அந்த பதவியை வாங்கி கொண்டார், அவர் கொடுத்த ஆவணங்கள் போலியானவை என்று டாக்டர் ராமதாஸ் தரப்பு தொடர்ந்து தேர்தல் ஆணையத்திலும் நீதிமன்றத்திலும் தெரிவித்தார்கள். ஆனால் நீதிமன்றம் அதனை தள்ளுபடி செய்து நீங்கள் உரிமையியல் நீதிமன்றத்திற்கு சென்று அங்கு பாருங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த நிலையிலே டாக்டர் ராமதாஸ் ஆதரவாளரான ஜி கே மணி அவர் தற்போது டெல்லியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலே புகார் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தேர்தல் ஆணையத்தில் அன்புமணி போலியான ஆவணங்களை கொடுத்திருக்கிறார், எனவே அவர் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி டெல்லியிலே அவர் புகார் கொடுத்திருக்கிறார். இது தற்போது பாமக வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விவகாரத்தில் டெல்லி போலீசார் ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா, அடுத்து என்ன செய்ய போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.